மக்களே மஞ்சு கிளம்பிட்டியா? கிளம்பி தானே இருக்கேன், பார்த்தா தெரியலையா? ஏன் இப்படி கோவப்படுத? ஆமா, ஊருக்கு கொண்டு போக வேண்டிய பொருள் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டியா? ஆமா ஆமா, நீ வாங்கி தந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. நடந்து போக வேண்டாமாக்கா பஸ் ஸ்டாண்டுக்கு? உன் மைனி வண்டியில கொண்டு விடுதேன்னு சொல்லியிருக்கா. என்னது, மைனி வண்டியில கொண்டு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் என்ன விட போறாவளா? ஆமாடி, உங்க அண்ணன் இன்னைக்கு வேலைக்கு வண்டியில போகல இல்ல, வண்டி வீட்ல தானே இருக்கு. அதான் உன் மைனிகாரி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் மஞ்சிந்த வெயில நடந்து போக வேண்டாம், வண்டி தான் வீட்ல இருக்குல்ல, நான் கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரேன் தேன்னு சொன்னா பாத்துக்க. போகோ, என் மைனிகாரிக்கு என் மேல அவ்வளவு அக்கறையா? ஆமாடி, உன் மைனிகாரி உன் மேல பாசமா தானே இருக்கா, அதனால தானே வெயில்ல நடந்து போக வேண்டாம், வண்டியில நான் கொண்டு விடுதேன் தேன்னு என்கிட்ட சொன்னா. கமலா வீடு வரைக்கும் போயிருக்கா பாத்துக்க, இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துருவா, அதுக்கப்புறம் உன்னை கூட்டிட்டு போவா என்ன? ஆமா, கமலாக்கா வீட்டுல போய் பாடு பேச போயிட்டாவளாக்கும். என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மைனிகாரிக்கு உன் மேல ரொம்ப அக்கறைன்னு என்கிட்ட சொன்னா. அவ்வளவு அக்கறை இருக்கப்பட்டவங்க நான் இப்படி ஊருக்கு கிளம்பும் போது பக்கத்து வீட்டுல போய் என்ன பாடு பேசிட்டே உட்கார்ந்திருப்பாவோ? பேசாம இரு, என்னத்துக்கு எடுத்தாலும் அவளை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காத. போன வாரம் கமலா கிட்ட நான் ஒரு 200 ரூபா துட்டு வாங்கியிருந்தேன், அதை கொண்டுட்டு போய் திருப்பி கொடுக்க தான் போயிருக்கா, இப்ப வந்துருவா. ஆமா, அதை இப்பதான் கொண்டு போய் கொடுக்கணுமாக்கும். போமா, நீ வேற எல்லாரையும் போட்டு நம்பிட்டு கிடக்கா. மைனிகாரி கிட்ட நீயே வேணும்னு சொல்லியிருப்ப, ரொம்ப வெயிலா இருக்குல்ல, அவ நடந்து போவாண்டா, வண்டியில கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விடுன்னு. இவள போய் நாம என்னத்துக்கு பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு போய் விடணும்னு சொல்லிக்கிட்டு தான் வேணும்னே இந்த நேரத்துக்கு கமலாக்கா வீட்டுக்கு போயிருக்காவோ. அது தெரியாம என்னமோ என் மேல அக்கறையா இருக்க மாதிரி அவங்களுக்கு பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா. எடி, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இல்லையடி, எந்த நேரம் பார்த்தாலும் அவளை குத்தம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கா. உன் மைனிகாரி உன்னை பத்தி அப்படி நினைக்கவே மாட்டாடி. அவகிட்ட நான் எதுவுமே சொல்லலடி, அவள தான் சொன்னா நான் கொண்டு போய் வண்டியில விட்டுட்டு வரேன்னு. ஆனா உனக்கு ஒரு நல்லது பண்ணவே கூடாதும்மா, எதுக்கு எடுத்தாலும் அவளை போட்டு குத்தம் குறை சொல்லிட்டே தான் இருக்கா. போமா நீ வேற, நீ வேணா மைனி கிட்ட ஏமாந்துட்டு இருக்கலாம், ஆனா என்னாலலாம் ஏமாற முடியாது. அவங்க எல்லாம் எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு தான் தெரியும். பாருடி, ஊருக்கு கிளம்பி போற, சும்மா எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காத, நல்ல சந்தோஷமா போயிட்டு வர வழியே பாரு. கொஞ்ச நேரம் இரு, உன் மைனிகாரி வந்துருவா, அதுக்கப்புறமா கிளம்பு. எங்க அம்மா என்ன நம்புதாவளோ இல்லையோ, ஆனா மருமவளை மட்டும் நல்லா நம்புதாவோ. கடைசியில மருமவ கிட்ட ஏமாற போறது யாரு? எங்க அம்மா தான். ஊருக்கு வந்து 4 நாள் இருந்தோம், ஆனா ஒரு வேலையும் சரியா நடக்கலையே. இப்ப ஊருக்கே கிளம்பியாச்சு, என்னத்த செய்ய? அம்மா வீட்டுக்கு வந்தா அங்க மாமியாரும் மருமகனும் ஏதாவது சண்டைய போடுவாவோ, நம்ம கொஞ்சம் பார்த்து ரசிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு வந்தோம். இங்க என்னடான்னா ஒரு ஈ காக்கா கூட அசைய மாட்டேங்க. அவ ரெண்டு பேரும் ஏதாவது சண்டை போட்டாலும் நம்ம விளக்கு தீர்த்து வைக்கலாம், நமக்கு கொஞ்சம் போர் அடிக்காம சந்தோஷமா இருந்திருக்கும். எங்க அம்மா கிட்ட மைனிகாரிய பத்தியும் என் மைனிகாரி கிட்ட எங்க அம்மாவை பத்தியும் நல்ல கோல் மூட்டி கொடுத்திருக்கலாம். நானும் எங்க அம்மாவாவது எங்க மைனிகாரி கிட்ட சண்டை போடுவோம்னு சொல்லிக்கிட்டு எதையாவது சொல்லி கொடுத்தா ஒண்ணு கூட காதுல வாங்க மாட்டேக்காவல. நாம எங்க அம்மா வீட்டுக்கு வந்தோம், மாமியார் மருமக சண்டை போடாம ஒத்துமையால இருக்காவோ. நம்ம வந்துமே எந்த பிரச்சனையும் பண்ண முடியலையே. 4 நாளும் வீட்டுல தெண்டத்துக்குன்னு தான் இருந்திருக்கோம். மாமியார் மருமகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சிக்கிட்டுல கிடக்காவோ. என்ன செய்ய, ஒருவேளை சண்டை மூட்டி விடுற திறமை நமக்கு இல்லையோ? ஒன்னும் புரிய மாட்டேக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மைனிகாரி வந்துருவா. அப்புறம் நம்ம ஊருக்கு கிளம்பி போக வேண்டியதான். உங்க அம்மா வீட்டுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? ரெண்டு கட்டப்பை நிறைய அதிரசம் முறுக்குன்னு பண்டம் கிடைச்சதுதான் மிச்சம். தண்ணி தாகமாவும் இருக்கு. சரி போய் தண்ணியை குடிச்சிட்டு வருவோம். ஒரு யோசனையும் வரமாட்டக்க. மஞ்சி, ஏடி மஞ்சி, என்ன சோபால தானே உட்கார்ந்துகிட்டு இருந்த, அதுக்குள்ள ஆளை காணல. ஏடி மஞ்சி, எங்க போன? எம்மா, ஏடி எங்கடி கிடக்க? சத்தம் மட்டும் கேட்க ஆளை காணல. எம்மா, கீழ தரைய கொஞ்சம் பாரும்மா. ஏடி, இங்க அடுக்களையில கிடந்து என்னத்த தேடிட்டு கிடக்கா? எம்மா, என்ன பார்த்தா உனக்கு எப்படிம்மா தெரியுது? ஏடி, ஊருக்கு கிளம்பிட்டேல்ல, உன் மைனிகாரி வண்டி கொண்டு வந்துட்டா. வாட்டி சீக்கிரம் கிளம்பு, நேராவதுல அப்புறம் பஸ் விட்டுற போறேன். ஏம்மா இப்படி மனசாட்சி இல்லாத மாதிரி பேசுதா? ஏடி, உனக்கு சோபால படுக்க வேண்டியதுதானே, இங்க அடுக்களையில வந்து படுத்து கிடக்கா? ஏம்மா, நான் ஒண்ணும் படுத்து கிடக்கல, கீழ வழுக்கி விழுந்துட்டேம்மா. என்னது, கீழ வழுக்கி விழுந்துட்டியா? ஆமாம்மா, வழுக்கி விழுந்துட்டேன். எந்திரிக்க கிடையாம கிடக்க, என்ன தூக்கி விடுமா. ஏடி, கீழ வழுக்கி விழுந்தேன்னு சொல்லுதா, ஆனா ஒரு சத்தமும் கேட்கலையே. அதான் வழுக்கி விழும்போது எம்மான்னு சத்தம் போட்டுதானே விழுந்தேன், உனக்கு காது கேட்கலையா இருக்கும். சரி சரி எலும்பு, ஊருக்கு கிளம்புத நேரமா பார்த்துதான் உனக்கு இப்படி ஆகும். எடி பாத்து எடுத்து வர வேண்டியது டி. ஆமா, நான் என்ன கண்ணை மூடிக்கிட்டேவா அடுக்களைக்குள்ள வந்தேன்? உன் ஆசை பாசமான மருமவ இருக்கால்ல, அவ வேணும்னே தான் தரையில எண்ணெய ஊத்தி வச்சிருந்திருக்கா. என்னடி சொல்லுத? என் மருமவ எண்ணெய ஊத்தி வச்சிருக்காளா? ஆமா, தரையெல்லாம் ஒரே எண்ணெய் பிசுக்கா கிடக்கு பாரு, அதனால தான் நான் வழுக்கி விழுந்துட்டேன். எல்லாம் உன் மருமவ வேணும்னே பண்ணின வேலைதாம்மா. நான் எப்பவும் அவளை பத்தி உன்கிட்ட குறை சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுக்கு என்ன பழி வாங்குறதுக்கு தான் இப்படி அடுக்காலையில எண்ணெய ஊத்தி வச்சிருக்காவோ. தரையெல்லாம் நல்லா கிளீனா தொடச்சி எடுத்து தான் என் மருமவ வச்சிருக்கா. இவன் என்னடான்னா என் மருமவ எண்ணெய் தரையில ஊத்தி வச்சிருக்கான்னு சொல்லுதா. இங்க பார்த்தா டம்ளர்ல தண்ணி தான் இருக்கு, இவ தான் குடிச்சிட்டு மீதிய வச்சிருக்கா. சரி சரி, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பாத்தியாமா, நீயே புரிஞ்சுக்கிட்டல்ல, எல்லாம் உன் மருமவ பண்ணின சதி. நான் நிம்மதியா சந்தோஷமா என் வீட்டுக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுல்ல, அதுக்குதான் வேணும்னே இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கா. நானும் அடுக்களைக்குள்ள வந்தனா அவன் நினைச்ச மாதிரியே வழுக்கி விழுந்துட்டேன்.
மஞ்சு, கிளம்பிட்டியா? போமா.
பாருமா மைனிகாரிய, பண்ற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்ப கிளம்பலாமான்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்காவோ. மருமவள, என்ன நினைச்சிட்டு இருக்காவோ மனசுல? என் மவ நிம்மதியா இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
இது என்னாச்சு? ஏன் இப்படி பேசுதிய?
இவ்வளவு நாளா உன்னை நான் எப்படி எல்லாம் நினைச்சிருந்தேன், இப்பதானே உன்னோட சுய ரூபமே தெரியுது. அப்படிதாம்மா, நல்ல கேளு அவகிட்ட. நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
இது என்னத்தையாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்குதிய?
ஏதாவது நாடகம் ஏதாவது பார்த்தேலா? அதே மாதிரி என்கிட்ட ஆக்டிங் பண்ணி காமிக்கலாத்தே.
ஆமா, உன் நடிப்பு எனக்கு தெரிஞ்சு போச்சுல, அதனால தான் என்ன நடிக்கியான்னு கேக்கேடி.
இது என்னத்தே ஆச்சு? என்னத்தே பிரச்சனை? என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டியல்ல.
ஆமாட்டி, இந்த மாதிரி எல்லாம் உன்கிட்ட சத்தம் போடாம இருந்ததுனால தான் உனக்கு திமிரு கூடி போச்சு. கீழே விழுந்து அடிபட்டதுல காலு என்ன ஆகாது வலிக்குமா?
ஆமா மஞ்சு, என்னாச்சு உனக்கு?
ஆமா, செய்யறதையும் செஞ்சுவிட்டு மஞ்சு என்னாச்சு பஞ்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு கிட.
இது என்னத்தே ஆச்சு?
சரி, நம்ம மருமகளாச்சேன்னு நான் உன்கிட்ட அனுசரிச்சு எடுத்து போனா நீ என்னடானா என் தலைக்கு மேல ஏறி உட்கார்ந்துருவ போலுக்க.
இது நான் என்னைக்குதே உங்க தலைக்கு மேல ஏறி உட்கார்ந்தேன்? கீழே தரையில தானே நின்றுகிட்டு இருக்கேன்.
ஆமாட்டி, நிப்ப நிப்ப, தரையிலையும் நிப்ப, வானத்துக்கு மேலையும் மிதப்ப.
ஐயோ, எங்க அத்தைக்கு என்னாச்சு? ஒரு நாளுமே என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாவல. மஞ்சு விட என்கிட்ட தான் நல்லா பாசமா பேசுவாங்க. இன்னைக்கு என்னடானா நிலைமை அப்படியே தலைகீழா மாறி போயிட்டு. இது என்ன விஷயம்னு சொல்லுங்க தே. நீங்க ஏன் இப்படி என்கிட்ட பேசுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆமாட்டி, செய்யறதையும் செஞ்சுவிட்டு உனக்கு ஒண்ணுமே புரியாது. எப்படியாப்பட்ட நல்லவளா என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா இவ்வளவு நாளும். என் மவளால தான் நான் இன்னைக்கு உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயோ, எங்க மாமியார் என்ன சொல்லுதாவனே தெரியல. இது என்னதே ஆச்சு? எதுக்கு தே என்ன மட்டும் இப்படி ஏசிக்கிட்டே இருக்குதிய? உங்களை என்னோட மாமியாரா நினைக்கலத்தே. இவ்வளவு நாளும் எங்க அம்மா மாதிரி தான் தே உங்களை நினைச்சு நல்லபடியா பாத்துக்கிட்டு வரேன். நீங்களே என்ன மட்டும் ஏசிக்கிட்டு இருக்குதிய.
ஆமாட்டி, இவ்வளவு நாளும் நானும் உன்னை பெத்த மவளா பார்த்ததுனால தானே என்ன ஏமாத்தி போட்டா.
இது நான் என்னத்தே ஏமாத்தினேன்?
அங்க பாருடி, என் மவ எப்படி கீழே விழுந்து கால் உடைஞ்சு போய் கிடக்கான்னு.
என்னது, மஞ்சு கீழே விழுந்து கால் உடைஞ்சு போய் கிடக்காளா?
ரெண்டு காலு என்ன காடு வலி எடுக்கு.
என்னாச்சு மஞ்சு, எப்படி கீழே விழுந்தா?
ஆமா, நீங்க பிளான் போட்டது எல்லாம் சரியா நடந்துட்டுல. நீங்க வேணும்னே என்கிட்ட கேட்கதான் செய்வீங்க.
மஞ்சு, எப்படி விழுந்தேன்னு தானே கேட்டேன்.
நான் கீழே விழுந்தது எல்லாமே உங்க சதி திட்டம் தான் மைனி, உங்க சதி திட்டம் தான். நான் நல்லபடியா எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு சந்தோஷமா எங்க மாமியார் வீட்டுக்கு போறது உங்களுக்கு பிடிக்கல. அதனால தான் வேணும்னே பிளான் பண்ணி என்ன கீழே உழ வச்சிருக்குதிய.
மஞ்சு, நான் என்ன பிளான் போட்டேன்? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
காலையிலேயே அடுக்காலையே கழுவி தொடச்சு வெயின்னு சொன்னேன், நீ கேட்டியா? தர பூரா ஒரே எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கா. என் மவ தண்ணி குடிக்க வந்தவா வலிக்கு கீழே விழுந்து கிடக்காட்டி.
என்னதை சொல்லுதிய? நான் ஒரு நாள் தரையில எண்ணெயை கொட்டவே மாட்டேனதே. அது உன்னைக்கு காலையில தான் நல்ல வீடெல்லாம் தொடச்சி கிளீன் பண்ணி வச்சிருந்தேன். அது எப்படி தரையெல்லாம் எண்ணெயா இருக்கும்?
இங்க பாருடி, நீ சொல்ற விளக்கத்தை எல்லாம் என்னால கேட்க முடியாது. அப்படித்தான் அப்படித்தாம்மா, நல்ல சண்டை போடு மருமக கிட்ட. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கிறதுக்கு நான் 2 நாளா காத்துட்டுல கிடந்தேன். எங்க நீங்க சண்டை போடத பார்க்காம நான் வீட்டுக்கு போயிரணும்னு கஷ்டத்துல இருந்தேன். கடைசியில என் பிளானே ஒர்க் அவுட் ஆயிட்டு. என்னமோ என் மவ மேல ரொம்ப அக்கறையா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா இவ்வளவு நேரமா. வண்டி எடுத்துட்டு வரேன், வெயில்ல அவ இங்க இருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடந்துட்டு போவாண்டா, நான் கொண்டு வண்டியில விடுறேன்னு சொன்னியே. இப்ப பாத்தியாட்டி என் மவ எப்படி கீழே விழுந்து கிடக்கான்னு.
ஏத்தி, நான் தரையில எண்ணெயவே ஊத்தலதே.
பேசாம கடடி, உன் விளக்கம் எதையுமே நான் கேட்கல. திமிரு பிடிச்சவ, உன்னை எப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என் மவகிட்டே உன் வேலையை காட்டிட்ட பாத்தியா? அப்படிதாம்மா, எம்மா, நீ இன்னைக்குதாம்மா மாமியார் மாதிரி ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்க. இதை இப்படியே கண்டினியூ பண்ணு. அப்பதான் நாங்க வீட்டுக்கு வந்துட்டு போறதுக்கும் எனக்கு சந்தோஷமா இருக்கும். இப்ப நான் வீட்டுக்கு கிளம்பி போனாலும் எவ்வளவு மன நிறைவோட போவேன் தெரியுமா? ஐயோ, இந்த காட்சியை பார்க்கிறதுக்கு எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது. மாமியார் மருமகளும் சண்டை போட்டாதாம்மா நல்லா இருக்கும்.
மஞ்சு இப்படி கீழே வழுக்கி விழணும்னு நான் மனசார கூட ஒரு நாள் நினைச்சதே இல்லத்தே. என்ன போய் நான் என்னமோ திட்டம் போட்டு அவளை கீழே தள்ளி விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கலத்தே.
போதுமிடி, நல்ல கண்ணீரை விட்டு கதறிட்டு நடிச்சிட்டு கிடக்கான்ல.
இது என்ன பார்த்தா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல தே. தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி பேசுறீங்க.
அப்படின்னா என் மவ சொல்லத நம்பாதீங்கன்னு சொல்லுதேட்டி.
இல்ல தே, நான் எந்த தப்பும் பண்ணல, அத நம்புங்கன்னு சொல்லுதேன் தே.
எம்மா, எனக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டுமா, கிளம்பணும். இங்க பாரு மஞ்சு, நான் ஆட்டோ வர சொல்றேன், நீ ஆட்டோல கிளம்பு. இவ கூட இனிமேல் நீ வண்டியில போக கூடாது. நான் இப்ப அவளை ஏசன பத்தியா, அதனால வண்டியில உன்னை கூட்டிட்டு போய் எங்கேயாவது உன்னை தள்ளிட்டு வந்தாலும் வந்துருவா. அதனால நான் சொன்ன மாதிரி ஆட்டோலயே கிளம்பு. என்ன? சரிம்மா. கால் ரொம்ப வலிக்காமக்கா? பரவாயில்லம்மா, லேசா தான் வலிக்கு. நான் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மாமியார் வீட்டுக்கு நான் கிளம்புதேன். சரி மக்கா, நீ பாத்து எடுத்து மெதுவா வாசல்ல போய் நில்லு. இப்ப ஆட்டோ வந்துரு. என்ன, நான் பையனை தூக்கிட்டு வரேன். சரிம்மா. நீ நடிச்சதெல்லாம் போதும், முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
எங்க அத்தை என்கிட்ட இந்த மாதிரி ஒரு நாள் கூட ஏசுனது கிடையாது. எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு.
நீ போமக்கா, மெதுவா போய் ஆட்டோல ஏறு. சரிம்மா. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான், நான், நான். மாமியார் மருமகளும் எவ்வளவு சூப்பரா சண்டை போட்டாங்க. எங்க அம்மா எங்க மைனிகாரிய ஏசும் போதெல்லாம் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மஞ்சு எங்க மைனிகாரிய பஞ்சு பஞ்சா பறக்க விட்டுட்டா. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான், நான், நான். ஏம்மா போயிட்டு வரேன்னா? சரிம்மாக்கா, பத்திரமா போயிட்டு வா. ஏம்மா, உன் மருமக கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க. என்ன கீழே உழ வச்சா பத்தியா, அதே மாதிரி உன்னையும் அடிச்சு போட்டுற போறா. அவ வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காதுடி. அவளை பத்தி தான் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேனே. தெரிஞ்சா சரிதான். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஏம்மா போயிட்டு வரேன், டாடா. டாடா மக்கா, போயிட்டு வா. எப்பாடா, எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இப்ப நான் சந்தோஷமா எங்க வீட்டுக்கு போவேன். மருமவளா, மருமவளா, இன்னும் என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்கா?
இத்தை கூப்பிட்டீங்களா? இத்தை நான் எந்த தப்பும் பண்ணலத்தே. மேனகா கீழே வழுக்கி உள்ளதுக்கு நானும் காரணம் இல்லத்தே.
எல்லாம் தெரியும் மருமவளா, நீ முதல்ல கண்ணீரை தொட.
ஏத்தே என்னைக்கும் இல்லாம நீங்க என்ன திடீர்னு ஏசுனீங்களா? அதான் எனக்கு மனசு தாங்கலத்தே.
மருமவளா, முதல்ல கண்ணீரை தொட. இங்க பாரு மருமவளா, உன்னை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும், என் மவளை பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னத்தை சொல்லுதீங்க?
மைனிகாரி தான் பிளான் பண்ணி அடுக்காலையில எண்ணெயை ஊத்தி என்ன கீழே உழ வச்சுட்டாவோன்னு என்னமா நடிப்பு நடிச்ச என் மவ.
என்னத்தை சொல்லுதீங்க?
ஆமா மருமவள, அவ நடிச்சதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். காலையில தான் வீடு பூரா மாப் போட்டு தொடச்சி வச்சிருக்கு. இவ வேணுக்கும்னே கீழே விழுந்த மாதிரி விழுந்துகிட்டு நான் எண்ணெயில தான் வலிக்கு விழுந்தேன்னு என்கிட்ட எப்படி போய் சொன்னா தெரியுமா? அங்க அடுக்கல்ல பார்த்தா ஒரு டம்ளர்ல தண்ணி தான் இருந்துச்சு. ஆனா தண்ணியும் கீழே கொட்டவே இல்ல.
அதான் சொன்னோம்ல தே, நான் காலையில தான் அடுக்காலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன்னு. என்ன பிசுக்கெல்லாம் ஒரு சொட்டு கூட கிடையாது.
எல்லாம் எனக்கும் தெரியும் மருமவள. நாம ரெண்டு பேரும் சண்டையெல்லாம் போடாம நல்லா ஒத்துமையா இருக்கும் பாத்தியா, அது என் மவளுக்கு பிடிக்கல. அதான் நமக்குள்ள ஏதாவது சண்டையை மூட்டி விடலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அதுல அவ ஒரு நடிப்பை போட்டா. அந்த நடிப்பை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் அவளுக்கு அம்மையில, அதான் நானும் ஒரு நடிப்பை போட்டேன். எப்படி மருமவள என் நடிப்பு?
எத்தே, ஆனாலும் நீங்க என்ன உண்மையாவே ஏசுதியன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
எனக்கு தெரியும் மருமவள நீ சங்கடப்படுவான்னு. இருந்தாலும் வேற என்னத்தை செய்ய, அவ ஊருக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா உன்கிட்ட சொல்லிக்கிடலாம்னு இருந்தேன். வலிக்கு விழுந்துட்டே, ரெண்டு காலும் வலிக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தா இப்ப அழகா ஆட்டோல எப்படி ஜம்முன்னு உட்கார்ந்துட்டு போறா பத்தியா? இப்ப நாம நினைச்சதெல்லாம் நடந்து போச்சு. மாமியார் மருமகளுக்குள்ள நல்ல சண்டையை மூட்டி விட்டுட்டோம். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருப்போம்னு சந்தோஷத்துலயாக அவ வீட்டுக்கு போறா. அவன் நடிக்கிறத பார்த்து நானும் நடிக்காம இருந்திருந்தேன்னு வச்சுக்க, இன்னும் வேற ஏதாவது சண்டையை மூட்டி விடலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பா. நிம்மதியா வீட்டுக்கும் கிளம்பிருக்க மாட்டா.
சாரி தே, நானும் உங்களை தப்பா நினைச்சிட்டேன்.
பரவாயில்ல மருமவள, போ மருமவள, போய் வண்டி எடுத்துட்டு வா. நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல உள்ள ஜூஸ் கடைக்கு போய் நல்ல சில்லுன்னு ஜூஸ் குடிச்சிட்டு வருவோம். அதுவும் ஏன் செலவுல.
சரிங்க தே.
பாவம் என் மருமவ ஒரு நிமிஷத்துல நல்லா சங்கடப்பட்டு போயிருப்பா.